கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பத்து வரைக்கும் வாசிக்க கேட்போம். பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேசத் தொடங்கினார்கள். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அந்த சத்தம் உண்டான பொழுது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே இவர்கள் பேசுகிறதை அவர்கள் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? இப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜன்ம பாஷையிலே இவர்கள் பேசுகிறதை கேட்கிறோமே, இது எப்படி? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் திருப்பூர் மாவட்டத்திலே ரட்சித்து அபிஷேகம் பண்ணி அற்புதம் செய்தார். அற்புதம் நடந்தது. இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பெந்தேகோஸ்தே என்னும் சபைக்கு போய் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் அங்கே அக்கினி அபிஷேகம் பண்ணினார். இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது. இப்பொழுதும் பெந்தேகோஸ்தே நாட்கள் நடந்தது போல இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. அக்காலத்தில் மாத்திரமல்ல, இக்காலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கும்போது என் நண்பர் சொன்னார், நீ போயிட்டு ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையில அங்கத்தினராக சேர்ந்து கொள் என்று சொன்னார். நான் திருப்பூரிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு லீவில் வந்திருந்தேன். அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு நண்பர் இருக்கிறார். அவரிடத்தில் போயிட்டு, நீங்க எந்த சபைக்கு போகிறீங்க, நானும் வருகிறேன் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நான் போயிட்டு பாஸ்டர் கேட்டு வந்து அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு சொன்னார். அடுத்த நாள் மறுபடியும் நான் போனேன். அவர்கிட்ட கேட்டேன். அந்த நேரத்தை சமயத்தையும் பாஸ்டர் கொடுத்திருக்கார், நாளைக்கு போவோம் என்று சொன்னார். நாளை அடுத்த நாள் போய் பார்த்து பாஸ்டர் பார்த்து பேசினோம், ஜெபம் பண்ணி அனுப்பினார். மறுபடியும் நான் திருப்பூர் மாவட்டத்துக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து அங்கேருந்து வேலை செய்ய முடியாமல் மறுபடியும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து விட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து சபைக்கு போய் கொண்டிருக்கிறேன். பெந்தேகோஸ்தே நாட்களிலே நடக்கிறது போல இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் வழி நடத்தி வருகிறார். பாஸ்டர் எனக்கு நல்ல போதனைகளை சொல்லிக் கொடுப்பார். என் ஆவிக்குரிய தகப்பன், அவரும் நானும் ஊழியத்துக்கு போவோம். அப்பொழுது யாராவது ஒரு நண்பர் வருவார். அப்புறம் பேசி கொண்டிருப்பார். அவர் பேசுகிறது நானும் கேட்பேன். அவர் பேச சொல்லுகிற வார்த்தை அவருக்கு மாத்திரமல்ல, எனக்கு எனக்கும் என்று சொல்லி நான் அதை ஏற்றுக்கொண்டு அதை நடப்பேன். பாஸ்டர் சொல்லுவார், ஒரு சாவி கொத்து எடுத்து தரமாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதை நான் ஏற்றுக்கொள்வேன். சபையிலே ஆண்டவர் வார்த்தை கேட்கும்போது சில சமயங்களிலே சோர்வு வந்துடும். நாம் சபையில் உட்கார்ந்தாலும் நம்ம சிந்தைகள் வெளியில் போயிடும். அப்போ பாஸ்டர் வந்துட்டு ஆவிக்க பாஸ்டருடைய ஆவிக்குரிய கண்களின் மேல் வரும். அப்போ வந்து பாஸ்டர் வந்து ஒரு ஒரு சவுண்டு தட்டுவார். இப்போ விழிப்பு வந்துடும். அதே சமயம் சில நாட்கள் இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே கண்ணு சொருகும். அந்த சமயத்திலும் பாஸ்டர் வந்து வாட்டி அப்ஷன் அப்படின்னு சத்தம் போட்டு பேசுவார். அதுவும் எனக்கு விழிப்பு வந்துடும். வாரத்துக்கு ஒரு முறை நான் சபைக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக போயிடுவேன். அப்பொழுது சபையில் போயிட்டு வார்த்தையை கேட்டுட்டு மறுபடியும் சபைக்கு வ வர்றதுக்கு அடுத்த நாள் வந்து ஆயத்தமாகி கொண்டிருப்பேன். மறுபடியும் வாரம் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வருகிறதுக்கு மறுபடியும் அந்த நாள் முதல் ஆயத்தமாகி கொண்டிருப்பேன். அதே போன்று பரிசுத்த பந்திக்கும் பரிசுத்த பந்தி முடிந்தும் மறுபடியும் வர வரும்போது அந்த பரிசுத்த பந்தி வர்றதுக்கு மறுபடியும் ஆயத்தமாகி கொண்டிருப்பேன். இதெல்லாம் சபையில ஆவிக்கத்தக்க சொல்லிக் கொடுத்த போதனைகள். பெந்தகோஸ்தே சபையில புத்தி சொல்லி வளர்த்தது என் ஆவிக்குரிய தகப்பன் தான். ஆண்டவர் இப்பொழுது நடத்தி வருகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் நல்லவர், வாக்கு மாறாதவர். எனக்கு கூட இருந்து ஆபத்துக்கு விபத்துக்கு தப்புவித்து பாதுகாத்து வருகிறார். அதே போன்று சபையில வார்த்தை கேட்டுக்கொண்டு அங்க போ ஜூஸ் கடைக்கு போக வேண்டும், மட்டன் கடைக்கு போக வேண்டும், மல்லிகை கடைக்கு போக வேண்டும், பிரியாணி கடைக்கு போக வேண்டும் என்பது அப்படி போக போவதில்லை. சபையில கேட்ட வார்த்தைகளை சிந்தித்து கொண்டு வாகனத்தில் போய் கொண்டிருப்பேன். என்னுடைய வாகனம் இருபது கிலோ இருபதுல தான் போகும், கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். அந்த சிந்தையிலே போயிட்டு நான் வீட்டில் போயிட்டு மறுபடியும் ஆ- ஆண்டவர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நான் மறுபடியும் ஒரு ஓய்வு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓய்வு எடுத்து சாயங்கால நேரத்தில் வ வீட்டுக்கு முன்னாடி வாசப்படியில் உட்கார்ந்திருப்பேன். அப்பொழுது தேவ பிரசன்னத்தின் ஆவி எனக்குள்ள உலாவி கொண்டிருப்பதை நான் அறிவேன். தேவ பிரசன்னத்தை அறிவேன். ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறார் என் ஆண்டவர். இன்னும் சாட்சிகள் இருக்கிறது, மேற்கொண்டு பார்ப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.